ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமக. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சதாத்மத்யானநிரதம் விஷயேभ्यः பராங்முகம் நௌமி சாஸ்திரேஷு நிஷ்ணாதம் சந்திரசேகரபாரதீம். விவேகினம் மகாபிரக்யம் தைரியௌதாரியக்ஷமாநிதிம் சதாபிநவபூர்வம் தம் வித்யாதீர்த்தகுரும் பஜே. பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூஷணம் பாரதி பதமாரூடம் பாரதி தீர்த்தமாశ్రயே. வித்யாவினயசம்பன்னம் வேதராகம் விவேகினம் வந்தே வேதாந்த தத்வஜம் விதுசேகர பாரதீம்.
அனைத்து பெரியோர்களுக்கும் நீலாயதாட்சி குமாரின் நமஸ்காரங்கள். பிரதி குருவாரம் நம்ம சிருங்கேரியில் சங்கரரை பத்தி கேட்டுருக்கோம். குருநாதரோட பேரருள்ள இந்த காவியத்தின் நூலாசிரியர் திரு கே. நாராயணசுவாமி அவர்கள். இவர் எழுதிய புத்தகத்தின் ஒவ்வொரு வரிகளையும் ரொம்ப அனுபவிச்சு கேட்டுருக்கோம் பிரதி குருவாரத்திலையும். போன வாரத்தின் தொடர்ச்சியைத்தான் தொடர்ந்து கேட்கப் போகிறோம் 76வது வாரமாக. ஹரிஹரராஜனுடைய பட்டாபிஷேக வைபவத்தை பத்தி கேட்டுருக்கோம் நாம. ஸ்ரீ வித்யாரண்யர் ஹரிஹரராஜன் சொல்றார், ஹே ராஜன், உரிய நேரத்தில் உன்னுடைய பட்டாபிஷேகம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்றார். ஹரிஹரராஜன் கைய கூப்பிக்கிறான். கைய கூப்பிண்டு, ஆச்சாரியரே, பட்டாபிஷேகத்தை நீங்கள் நடத்தி வைப்பதற்கு முன் நான் தங்களுக்கு குருதட்சிணை தர விரும்புகிறேன், அதை தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு பவ்யமா சொல்றான். ஸ்ரீ வித்யாரண்யர் புன்னகையோட சொல்றார், முதலில் நீ சக்கரவர்த்தியாக அபிஷேகம் செய்யப்பட வேண்டிய சுப நிகழ்ச்சி நடக்கட்டும், அதன் பிறகு எனக்கு தர வேண்டிய குருதட்சிணையை கேட்டு நானே வாங்கிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்றார். அதுக்கப்புறமா அவரே எழுந்து வந்து ஹரிஹரராஜனின் வல கரத்தை பிடித்து அழைத்து வந்து அந்த பிராச்சீனமான ராஜசிம்மாசனத்துல அமர்த்தி உட்கார்த்தி வைக்கிறார் அவனை. இதுவே ஸ்ரீ குருவம்ச காவியத்தில் ஹரிஹர பட்டாபிஷேகத்தை வர்ணிக்கும் கட்டத்துல ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி ஹரிஹர ராஜனை தன்னுடைய வீரம் போன்ற குணங்களால் தேவேந்திரனுக்கு நிகரானவனாகவும் அவனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்த ஸ்ரீ வித்யாரண்யரை தேவர்களின் குருவான பிரகஸ்பதி பகவானுக்கு சமமானவராகவும் சொல்லி இருக்கு. ஸ்ரீ வித்யாரண்யர் எல்லா புண்ணிய நதிகளிலிருந்தும் முகந்து வரப்பட்ட குடம் குடமான தீர்த்தங்களையும் பிராமணர்கள் செய்த ஜபங்களினால் புனிதமாக்கப்பட்ட தீர்த்தங்களையும் ஹரிஹரனின் சிரத்தில் வர்ஷித்து அபிஷேகம் பண்றார். ஸ்வர்ணாபிஷேகம், ரத்னாபிஷேகம், புஷ்பாபிஷேகம் எல்லா அபிஷேகங்களையும் செய்கிறார். வேதியர்களின் மந்திர கோஷங்களும் வாத்தியங்களின் மங்கள சப்தங்களும் ஆலயங்களிலிருந்து எழும்பிய மணி ஓசைகளும் நகராக்கள் எக்காலங்கள் போன்றவை எழுப்பிய சப்தங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த பட்டாபிஷேக வைபவத்தை சிறப்பா ஆக்கிடுத்தோம். பட்டாபிஷேகம் ஆன பிற்பாடு ஹரிஹர சக்கரவர்த்தி தன்னுடைய ஈர வஸ்திரங்களை எல்லாம் களைஞ்சுட்டு ஆசீர்வச்சனங்களுடன் கொடுக்கப்பட்ட புதிய பட்டாடைகளை அணிஞ்சுண்டு நெற்றியில் திலகமெல்லாம் இட்டுக்கொண்டு அந்த பிராச்சீனமான சிம்மாசனத்துல மறுபடியும் அமர்ந்துக்கிறான். ஸ்ரீ வித்யாரண்யர் மீண்டும் எழுந்து அவருடைய சிரசில் ரத்தனங்களால் இழைக்கப்பட்ட மகுடத்தை வைத்து அதன் மேல் நவரத்தினங்கள் கலக்கப்பட்டிருந்த சோபனாட்சதையையும் தூவரார். ஸ்வர்ணத்தினால் செய்யப்பட்டிருந்த செங்கோலை தன்னுடைய வலக்கையில் வைத்துக் கொள்ளுமாறு சொல்லி அவனிடம் கொடுக்கிறார். அவருடைய வலக்கையினால் தொடப்பட்டு அனுக்கிரகிக்கப்பட்டிருந்த வெண்பட்டு குடை, தங்க பிடிகளுடன் கூடிய இரு சாமரங்கள், இரு விசிறிகள் ஆகியவற்றை அது அதற்கு என்று நியமிக்கப்பட்டிருந்தவர்கள் எடுத்துக்கொண்டு அரசனுக்கு சேவை செய்ய ஆரம்பிக்கிறார். ஸ்ரீ ஆச்சாரியால் தம்முடைய ஆசனத்தில் அமர்ந்த பிறகு பிராமணர்கள் வேத வச்சனங்களை எல்லாம் சொல்லி அக்ஷதையை அவருடைய சிரத்துல தூவரா. சிற்றரசர்களும் மற்ற ராஜ பிரதிநிதிகளும் வரிசையாக வந்து அவருடைய சிரத்துல புஷ்பங்களை வர்ஷிக்கிறா. எல்லா கோலாகலங்களும் அடங்கிய பிறகு ஹரிகரன் எழுந்து தன்னுடைய சிரத்தில் இருந்து மகுடத்தை கழற்றி வைக்கிறான். சத்திர சாமரங்களை விலக்கிக் கொள்ளும்படி உத்தரவு போடுறான். பட்டு குடையும் விலக்கப்படுறது. அதற்கு பின்னாடி தன்னுடைய இடுப்பில் அலங்காரமாக அணிந்திருந்த ஸ்வர்ணமயமான அந்த நீண்ட வாளை உரையுடன் கழற்றி ஒரு சேவகனிடம் ஒப்படைக்கிறான். ஆச்சாரியரை நோக்கி கரங்களை கூப்பிக் கொண்டு சொல்றான், ஹே குரு, தங்களுடைய அனுகிரகத்தால் நான் சக்கரவர்த்தியாகிவிட்டேன். எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் எனக்கே உரித்தனவாகிவிட்டது. ஆனாலும் நான் தங்களுடைய சிஷ்யன் என்ற ஸ்தானத்திலிருந்து மாறவில்லை. இப்போது நான் தங்களுக்கு அளிக்க வேண்டிய குருதட்சிணையை பற்றி எனக்கு உத்தரவு அளிக்க வேண்டுகிறேன்னு அவன் கை கூப்பி நிற்கிறான் அந்த ராஜன் ஆச்சாரியாலிடம். ஸ்ரீ வித்யாரண்யர் தன்னுடைய பார்வையை நாலா பக்கங்களிலும் திருப்பி எல்லோரையும் தீர்க்கமா பார்க்கிறார்.
எல்லோரும் அவருடைய வாக்கிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை கேட்க ஆவலாக இருப்பார்கள் போல தோன்றியது அவருக்கு. அங்கே சூழ்ந்திருக்கும் மக்களை பார்த்து. பின்னர் ஹரிகரராஜனை உற்று பார்க்கிறார். அவரிடமிருந்த அந்த வினய பாவம் மாறவே இல்லை. சுத்தமான ஹிருதயத்தை படைத்திருந்த அவன் முகத்தில் எவ்வித சஞ்சலமும் இன்றி தம்முடைய ஆக்ஞையை எதிர்நோக்கி காத்திருப்பதை அவர் தெரிஞ்சுக்கிறார். அப்போ அவர் சொல்றார், ஹே சக்கரவர்த்தி, ஸ்ரீமத் ராஜாதிராஜன், பரமேஸ்வர அப்பிரதிம பிரதாப வீர, நான் பரமஹம்ச பரிப்ராஜக சந்நியாசி. எதையும் எனக்கு வேண்டும் என்று கேட்டு பெற்றுக்கொள்வது என்னுடைய ஆசிரம தர்மத்திற்கு விரோதமானது. ஆனாலும் நம்முடைய சனாதன தர்மத்தை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு பெரும் கடமை எனக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த வேளையில் கடமையே முக்கியமானது. ஆகையால் அந்த கடமையை நிறைவேற்றுவதற்கான அவசியம் ஏற்பட்டிருக்கு. விவரங்களை கேட்காமல் மனம் கோணாமல் நான் எதை தட்சிணையாக கேட்கிறேனோ அதை உடனே அளிப்பதற்கு சித்தமாக இரு அப்படின்னு அவர் சொல்றார். ராஜன் சொல்றான், ஹே குரு, நான் தங்களுடைய உத்தரவிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். என்னிடம் தற்சமயம் உள்ள எதையும் உடனே குருதட்சணையாக தங்களுக்கு அளிப்பேன் அப்படின்னு ரொம்ப பணிவோட பதில் சொல்றான். அப்படி சொல்லிட்டு தன்னுடைய வலப்பக்க உள்ளங்கையை விரித்து அரசனிடம் நீட்டரார் ஆச்சாரியாள். ஹே சக்கரவர்த்தி, இந்த ராஜதானி நகரம், இதன் ஆளுகைக்கு உட்பட்ட உன்னுடைய ராஜ்யம், இவை அனைத்தையும் எனக்கு தட்சிணையாக அளிப்பாயாகன்னு சொல்றார் அவர். அவர் அப்படி சொன்ன உடனேயே அவர் சொன்ன அந்த அடுத்த க்ஷணம் அந்த சபையில இருக்கிறவாள்டேர்ந்து ஒரு பெரிய சப்தம், ஹா ஹான்னு ஒரு சப்தம் எல்லார்டேந்தும். ஆனா ஹரிகரராஜனின் முகம் சந்தோஷத்தோட மலர்ந்து போயிடுத்தோம். தன்னால் கொடுக்கக்கூடியதை தானே குரு யாசித்துள்ளார் அப்படிங்கிற நிம்மதியை அது காட்டுறது. என்னால் எக்காலத்திலும் வணங்கப்பட வேண்டிய ஆச்சாரியரே, தங்களால் பட்டாபிஷேகம் செய்யப்பட்ட வேளையில் நான் இருந்ததை விட பன்மடங்கு அதிக பாக்கியசாலியாக இப்போது நான் ஆகிவிட்டேன். இதுவே தாங்கள் எனக்கு செய்த மகத்தான அனுக்கிரகம். இந்த க்ஷணத்திலேயே என்னுடைய வசத்தில் உள்ள அனைத்தையும் தங்களுக்கு குரு தட்சிணையாக தத்தம் செய்து கொடுத்து கிருதார்த்தனாக ஆவேன் அப்படின்னு சொல்றார். இப்படி சொல்லிட்டு தம்முடைய புரோகிதரை அருகில் அழைக்கிறான் அந்த சக்கரவர்த்தி.
மந்திரத்தால கட்டப்பட்டவர்கள் போல சபையோரும் மற்றவர்களும் பார்த்துருக்கா. ஹரிகர சக்கரவர்த்தி தன்னுடைய ராஜ்யம், ராஜதானி, அரண்மனைகள் மற்றும் அனைத்து வைபவங்களையும் தன்னுடைய குருவிற்கு தான் அளிக்க வேண்டிய தட்சிணையாக தத்தம் செய்து கொடுக்க காரியக்கிரமம் வெகு சுருக்கமாகவும் துரிதமாகவும் நடந்து முடிஞ்சுடுத்து. புரோகிதர் சங்கல்பம் செய்து வைக்க ஹரிகரன் தன்னுடைய வலக்கையில் அக்ஷதையையும் துளசி தளத்தையும் எடுத்துக்கிறான். ஒவ்வொன்றாக எல்லா சொத்து விவரங்களையும் அவன் சொன்ன பிறகு புரோகிதர் அவன் கையில் நீர் வார்க்க அதை அக்ஷதை துளசியுடன் குருநாதர் விரித்து காட்டுக் கொண்டிருந்த அவருடைய உள்ளங்கையில் போட்டு தத்தம் செய்கிறான். அந்த சமயத்துல எங்கும் நிசப்தமே நிலவர்து. மேடை மேல் கூறப்பட்ட மந்திரங்கள் மட்டும் ஒலிக்கிறது. சபையோர் தாம் ஒன்றும் செய்வதற்கு இயலாமல் சாட்சியாக பார்த்துருக்கா அதை எல்லாத்தையும். அவர்களைப் போலவே ஆனால் அசரீரியாக யார் கண்களிலும் தென்படாததாக சிருங்கி பட்டர் அப்படிங்கிற அந்த பிரம்ம ராட்சசும் அந்த நிகழ்ச்சியை தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கு. ஆஹா, என்னை மட்டுமல்லாமல் உலகத்தையே கடைத்தேற்ற வந்துள்ள ஸ்ரீ வித்யாரண்யர் இப்போது நடக்கும் நாடகத்தில் சூத்திரதாரியாகவும் இருக்கிறார், முக்கிய பாத்திரமாகவும் இருக்கிறார். தம்முடைய பெரிய சிஷ்யரின் சேமத்தையும் அவன் ஸ்தாபித்துள்ள ராஜ்யத்தின் சேமத்தையும் உத்தேசித்து அவர் அரங்கேற்றியுள்ள நாடகம் அல்லவோ இது அப்படின்னு அந்த பிரம்ம ராட்சச அதை நினைச்சு வியந்து கொண்டிருக்கு. ஆனா அந்த உண்மையை அந்த சமயத்துல வேறு யாரும் அறிஞ்சு கொள்ளல அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ந்து அடுத்த வாரம் கேட்கலாம். ஸ்ரீ சத்குரு பாகி, ஸ்ரீ சத்குரு பாகி, ஸ்ரீ சத்குரு பாகி.